செந்தில் பாலாஜி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பிணையை ரத்து செய்வதற்கான முகாந்திரங்கள் இல்லை. நீதிமன்றம் இந்த வழக்கு அமலாக்கத்துறை விசாரிப்பதற்கு உகந்த வழக்கல்ல என்று தள்ளுபடி செய்வதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் தான் இருக்கிறதே தவிர, அதாவது இந்த பணம் எங்கிருந்து எப்படி கைமாறியது என்பது. இன்னொன்னு, வாரம் 2 நாட்கள் அமலாக்கத்துறையினுடைய அலுவலகத்தில் ஆஜராகி கையெழுத்திட வேண்டும், கடவுச்சீட்டை ஒப்படைக்க வேண்டும், வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடாது. SP Velumani corona யுத்த காலத்துல பினாயில் தெளிக்கணும்னு சொல்லி பேரூராட்சிகள்ல, ஊராட்சிகள்ல, நகராட்சி, மாநகராட்சிகள்ல மொத்த கொள்முதல் செய்தாங்க. எப்போ? கொரோனா யுத்த காலத்துல. வெளியில நீங்களும் நானும் 35 ரூபாய்க்கு 25 ரூபாய்க்கு வாங்குற 1 லிட்டர் பெனாயிலுடைய பாட்டில் உள்ள 75 ரூபாய்க்கு மொத்த கொள்முதல் செய்திருக்கிறாங்க.
இப்ப செந்தில் பாலாஜி வந்து ஜாமீன்ல வந்து வந்திருக்காரு. அந்த ஜாமீன் வந்து ரத்தாக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத இத நீங்க எப்படி பாக்குறீங்க?
செந்தில் பாலாஜி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பிணையை ரத்து செய்வதற்கான முகாந்திரங்கள் இல்லை என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். காரணம், 471 நாட்கள் சிறை கொட்டடியிலே செந்தில் பாலாஜி அடைக்கப்பட்டார். அமலாக்கத்துறை PMLA-வினுடைய அடிப்படை கோட்பாடுகள் இதில் இருக்கிறது என்று சொல்லிதான் உள்ளே வந்தார்கள். அமலாக்கத்துறை உள்ளே வருகிற போது ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் என்று சொல்லப்படுகிற அமலாக்கத்துறை எதன் பொருட்டு இந்த வழக்கிலே தங்களை இணைத்துக் கொள்கிறார்கள், எதன் பொருட்டு அமலாக்கத்துறை இங்கே வந்து செந்தில் பாலாஜி மீது அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது என்பதை சொல்வதற்கு 3 சரத்துகளை குறிப்பாக முன்வைக்க வேண்டும். ஒன்று, பிளேஸ்மெண்ட், அதாவது இந்த பணம் எங்கிருந்து எப்படி கைமாறியது என்பது. இன்னொன்னு இன்டகிரேஷன். இன்டகிரேஷன் என்று சொன்னால் இந்த பணத்தை பொது பணத்தோடு கலக்கிற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா. இப்படியாக 3 சரத்துகளை அவர்கள் பின்பற்றி இருக்க வேண்டும். இந்த மூன்றுக்குமான அடிப்படை ஆதாரங்கள் இருந்தால் மட்டும்தான் prevention of anti money laundering act பிரயோகிப்பதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது என்று இந்த வழக்கினுடைய பொருள். இல்லை என்று சொன்னால் இந்த வழக்கு அமலாக்கத்துறைக்கு பொருந்தாத வழக்கு என்று நீதிமன்றம் தள்ளுபடி செய்யும். இப்போது செந்தில் பாலாஜியினுடைய வழக்கை பொறுத்தவரையில நீதிமன்றம் இந்த வழக்கு அமலாக்கத்துறை விசாரிப்பதற்கு உகந்த வழக்கல்ல என்று தள்ளுபடி செய்வதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் தான் இருக்கிறதே தவிர, எந்த காரணத்தை கொண்டும் பிணையை ரத்து செய்வதற்கான காரண காரணிகள் இந்த வழக்கிலே இல்லை. குறிப்பாக இதுவரை அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கிற அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள், முதலமைச்சர்கள், அமைச்சர் பெருமக்களினுடைய பட்டியலை நீங்கள் எடுத்து பார்த்தால் யாருக்கும் கொடுக்காத ஒரு எப்படி சொல்வது என்று சொன்னால் நெருக்கடியான சூழலை உருவாக்கி நிபந்தனைகளை கொடுக்கிற நீதிமன்றங்கள் எந்த நிபந்தனையும் இல்லாமல் ஃப்ரீ ஹேண்டா ஒரு ஜாமீனை கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அது செந்தில் பாலாஜியினுடைய வழக்குல தான்.
வழக்கமாக பின்பற்றப்பட வேண்டிய சாதாரண எளிய நடைமுறைகள் தான். 25 லட்சம் ரூபாய் பிணை தொகை கட்ட வேண்டும், வாரம் 2 நாட்கள் அமலாக்கத்துறையினுடைய அலுவலகத்தில் ஆஜராகி கையெழுத்திட வேண்டும், கடவுச்சீட்டை ஒப்படைக்க வேண்டும், வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடாது. இவ்வளவுதான் இதுல சொல்லப்பட்டிருக்கிற நிபந்தனைகள். ஆனால் மணீஷ் சிசோடியாவுக்கு, சஞ்சய் சிங்குக்கு, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இப்படியான நிபந்தனைகள் விதிக்கப்பட்டதா என்று கேட்டால் இல்லை. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இப்படி ஒரு நிபந்தனையை எளிதாக விதித்திருந்தால் அரவிந்த் கெஜ்ரிவால் தன்னுடைய முதலமைச்சர் பொறுப்பை ராஜினாமா செய்திருக்க வேண்டிய அவசியமே எழுந்திருக்காதே. அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய வழக்கில் ஜாமீன் தருகிற போது குறிப்பாக ஒரு செய்தியை நீதிமன்றம் சொன்னது. என்ன சொன்னது என்று கேட்டால், முதலமைச்சராக எந்த கோப்புகளிலும் கையெழுத்திடக்கூடாது, முதலமைச்சர் மேற்கொள்ள வேண்டிய பணிகளை மேற்கொள்ளக்கூடாது. இப்படி நீதிமன்றம் தன்னுடைய பிணைக்கான நிபந்தனையில் குறிப்பிட்டதன் பொருட்டுத்தான் இந்த அட்டை கத்தி பொறுப்பை வைத்துக் கொண்டு இனிமேல் நாம் மக்களுக்கு பணியாற்ற முடியாது, எனவே இந்த பொறுப்பை நாம் ராஜினாமா செய்துவிட்டு தேர்தலில் இதை சந்திப்போம் என்று தன்னுடைய பொறுப்பை ராஜினாமா செய்தார். ஆனால் செந்தில் பாலாஜிக்கு அப்படி ஏதாவது நிபந்தனைகளை கொடுத்ததா நீதிமன்றம்? நீங்க அமைச்சராவதற்கு தடை இருக்கிறது, நீங்கள் அமைச்சராக எந்த கோப்புகளிலும் கையெழுத்திடக்கூடாது, அமைச்சராக பணியாற்றக்கூடாதுன்னு சொன்னாங்களா? இல்ல. அது மாதிரியான எந்த நிபந்தனைகளும் இல்லை. மீண்டும் அமைச்சராக்கப்பட்டிருக்கிறார். அப்படி ஏதாவது ஒரு சட்ட கோளாறுகள் சிறிய அளவில் இருக்கிறது என்று சொன்னாலும் ஆளுநர் RN Ravi சும்மா இருந்திருப்பாரா? அவருக்கு எந்த அதிகாரமும் இல்லாத
இல்ல, ஆளுநர் ரவி வந்து கேட்டார் இல்லையா, அமைச்சரா அவரே நீடிக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து கேட்டார் இல்லைங்களா, அவர் சிறையில இருக்கும்போது.
இல்ல, அதுதான் நான் சொல்ல வந்தேன். ஆளுநருக்கு எந்த அதிகாரமும் இல்லாத போதே அமைச்சர் பொறுப்பிலிருந்து அவரை நீக்குகிறேன்னு அரசாணை வெளியிட்டாரு. ஆளுநர் சொன்னாரா இல்லையா துவக்கத்துல? அதன் பிறகு உனக்கு அந்த அதிகாரம் இல்லை என்று மாநில சுயாட்சியின் பக்கம் நின்று முதலமைச்சர் பேசியதற்கு பிறகு அதிலிருந்து பின்வாங்கினார். அமைச்சராக தொடரக்கூடாது என்று தன்னுடைய கருத்தை தான் தெரிவித்தார். சட்ட ரீதியாக அப்படி ஏதாவது ஆதாரங்கள் இருக்கிறதா? சட்ட நுணுக்கங்கள் அப்படி ஏதாவது சொல்கிறதா? சட்ட நிபுணர்களோடு கலந்து ஆலோசித்து அந்த கருத்தை தெரிவித்தார் ஆளுநர்? இல்ல. அப்படியெல்லாம் எந்த செய்தியும் சொல்லப்படல. சிறையிலேயே இருப்பதற்கு, அமைச்சராக இருந்து கொண்டே இருப்பதற்கு சட்டம் முழு சுதந்திரத்தை வழங்குகிறது. தண்டனை நிரூபிக்கப்பட்டதற்கு பிறகு ஒரு வழக்குல இவர் தான் கன்விக்டட், கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு சொல்லி முடிவு செய்யப்பட்டதற்கு பிறகு அவருடைய அமைச்சர் பொறுப்பை மக்கள் பிரதிநிதியாக இருந்தால் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும். இதுதான் சட்டம் சொல்கிறதே தவிர, மாறாக கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிற போதே அவர் அமைச்சராக தொடரக்கூடாதுன்னு சட்டம் சொல்லல. அப்படி எந்த இடத்திலும் குறிப்பிடப்படவும் இல்லை. எனவே அவர் தொடர்வதற்கான எல்லா முகாந்திரங்களும் இருக்கிறது. ஆனாலும் கிரவுண்ட் லெவல்ல தார்மீக அடிப்படையில ராஜினாமா செய்வாங்க. அதன் அடிப்படையில் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களும் ராஜினாமா செய்தார். இன்றைக்கு மீண்டும் அமைச்சராகி இருக்கிறார். அவருடைய பிணை ரத்து செய்யப்படுவதற்கான எந்த வாய்ப்புகளும் இனி இல்லை என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். 100 விழுக்காடு தன்னுடைய பணியை சிறப்பா செய்ய போறாரு. இதுல எந்த காரணத்திற்காக செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டார்னு நீங்க பார்க்கணும். இப்போ இதே போன்ற வழக்குகள் செந்தில் பாலாஜி மீது மட்டும்தான் இருக்கா? ஏன் குட்கா வழக்குல விஜயபாஸ்கர் மீது வழக்கு பதிவு செய்யப்படலையா? இதே ஆளுநர் ஒப்புதல் தருவதற்கு மறுத்தாரே. நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளுக்கு ஏறிதானே தமிழ்நாடு அரசு ஆளுநர் ஒப்புதல் தர வேண்டும்ங்கிற உரிமத்தை பெற்று வந்தாங்க. அதன் பிறகுதானே ஆளுநர் ஒப்புதல் அளித்தார். SP Velumani corona யுத்த காலத்துல பினாயில் தெளிக்கணும்னு சொல்லி பேரூராட்சிகள்ல, ஊராட்சிகள்ல, நகராட்சி, மாநகராட்சிகள்ல மொத்த கொள்முதல் செய்தாங்க. எப்போ? கொரோனா யுத்த காலத்துல. வெளியில நீங்களும் நானும் 35 ரூபாய்க்கு 25 ரூபாய்க்கு வாங்குற ஒரு லிட்டர் பெனாயிலுடைய பாட்டில் உள்ள 75 ரூபாய்க்கு மொத்த கொள்முதல் செய்திருக்கிறாங்க. வழக்கமா உலக வழக்கம் என்னன்னா, மொத்த கொள்முதல் செய்கிற போது படிக்கு பாதியா கிடைக்கும். ஆனா இவர் அதை விட 2 மடங்கு உயர்த்தி பொருளை வாங்கி இருக்கிறார்னு சொல்லி ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டு அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த நிறுவனங்களுக்கு கொடுக்கப்பட்ட தொகை எவ்வளவு, எவ்வளவுக்கு வாங்கி இருக்க முடியும், அதன் மூலமாக அரசுக்கு ஏற்பட்ட நட்டம் எவ்வளவு, இவ்வளவும் சொன்னதற்கு பிறகு அவர் மீது ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஏன் அதுல prevention of anti money laundering act இருக்கான்னு சொல்லி நீங்க விசாரிக்கல? சரி, இதெல்லாம் அமைச்சர்களாக இருந்தவர்கள், முன்னாள் அமைச்சர்களாக இருந்தவர்கள் செய்த ஊழல்கள்னு நீங்க ஒரு புறத்துல ஒதுக்கிடலாம். தேர்தல் நடத்தை விதிமுறை அமல்ல இருக்கு சார். தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. 5 கட்டங்களாக தேர்தல் நடந்தது இந்த நாடாளுமன்ற பொது தேர்தல். அதுல தமிழ்நாட்டுல போட்டியிட்ட திருநெல்வேலியினுடைய நாடாளுமன்ற வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு எடுத்து செல்லப்பட்ட தொகை ரயில்ல பிடிபட்டது. பிடிப்பட்டவர்களெல்லாம் இது நயினார் நாகேந்திரனுக்காகத்தான் நாங்க கொண்டு போனோம்னு சாட்சியாகவே மாறிட்டாங்க. அதுல எடுத்துட்டு போனவர்கள ஒருவர் அவருடைய சொகுசு விடுதியினுடைய மேலாளர், மீதம் இருக்கக்கூடிய இருவர் அவருடைய உறவினர்கள். அவங்க 2 பேருக்கிட்டையும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர் அடையாள அட்டை இருக்கு. இவ்வளவையும் காவல்துறை கைப்பற்றுச்சுல்ல சார். இந்த பணத்தை கைப்பற்றிட்டாங்கல்ல சார். நீங்க அதற்கு முன்பு வேலூருக்கு நாடாளுமன்ற பொது தேர்தல்ல பண விநியோகம் நடக்குதுன்னு சொல்லி 2019 தேர்தலை நிறுத்தி வச்சாங்க. உங்களுக்கு நினைவு இருக்கா? ஏன் இந்த முறை தேர்தலை தேர்தல் ஆணையம் நிறுத்தி வைக்கல? சரி, இது தேர்தல் ஆணையத்துக்கான கேள்வி, அதை நான் விட்டுறேன். ஏன் அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜி விவகாரத்துல இவ்வளவு முனைப்பு காட்டினாங்களே, ஏன் நயினார் நாகேந்திரனுக்கு அந்த முனைப்பை நீங்க காட்டல? இந்த பணம் சட்ட விரோத பணம், சட்டவிரோத பண பரிவர்த்தனை இதுல நடந்திருக்குங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்குன்னு சொல்லி அமலாக்கத்துறை வந்திருக்கலாம்ல, ஏன் வரல? எனவே செந்தில் பாலாஜி என்கிற நபர் பாரதிய ஜனதா கட்சிக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்கிறார் கொங்கு மண்டலத்துல. கொங்கு மண்டலத்துல ஒரு பெரிய அடர்த்தியான வாக்கு வங்கி தங்களுக்கு இருப்பதாக பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பத்தை உருவாக்கினார்கள். அதற்கெல்லாம் அடிப்படையிலேயே அவர்களினுடைய அந்த வாக்கு வங்கிக்கு பேராபத்தை ஏற்படுத்துகிற வகையில் ஒரு களப்பணியை ஆற்றி கொண்டிருக்கிறார். எனவே அவரை முடக்கிட வேண்டும். நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக அவருடைய நடவடிக்கைகளை முழுவதுமாக முடக்கிவிட்டார் நாடாளுமன்ற பொது தேர்தலில் கோவை தொகுதியில எளிதாக வெற்றி பெற்று விடலாம்னு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கணக்கு. அந்த கணக்கை கொண்டுதான் அவரை கைது செய்து சிறையில் அடைத்தார்கள். இப்போ மீண்டும் அவர் வந்திருக்கிறாரு. இனிமேல் வழக்கத்தை விட மாறாக இந்த 471 நாள் அவர் ஆற்ற முடியாமல் போன பணி இருக்குல்ல, நீங்க அமைச்சர் பணி, அவருடைய பொறுப்பு சார்ந்திருக்கிற மாவட்டங்கள், இதெல்லாம் விட்டுருங்க. அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தானே சார், அவர் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார்ல, அவருடைய சட்டமன்ற தொகுதிக்கு ஆற்ற வேண்டிய பணியை இந்த 471 நாள் ஆற்ற முடியாமல் போயிருக்கேன். இப்ப அந்த பணியை யார் செய்யறது? செந்தில் பாலாஜி தானே செய்தாகணும். சிறப்பான முறையில் செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்பும் அவருக்கு இருக்கிறது. எனவே இந்த காலம் என்பது அவருக்கான ஒரு மிகப்பெரிய படிப்பினை. எந்த பணிகளை எப்படி வியூகம் வகுக்க வேண்டும் என்பதை சிறையிலிருந்தே வகுத்திருப்பார் செந்தில் பாலாஜி என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஏன்னா செந்தில் பாலாஜிக்கு அரசியல் களத்துல வியூகங்களின் நாயகன் இன்னொரு பேர் இருக்கு. எந்த கட்சிக்கு போனாலும் சரி, நான் அவரை ஒன்றும் வானலாவ புகழ வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. எந்த கட்சிக்கு போனாலும் சரி, குறிப்பா டிடிவி தினகரன் ஒரு கட்சியை தொடங்கினாரு. அந்த கட்சிக்கு உறுப்பினர் சேர்க்கணுங்கிற ஒரு முறையை கொண்டு வந்து அதிமுக இருந்து வந்தவங்க எல்லாம் நம்மள்ட்ட வந்துட்டாங்க, புதியவர்கள் யாரும் வர முடியல, எனவே புதிய உறுப்பினர்களை சேர்க்கணும்னு உறுப்பினர் சேர்க்கைக்கான கான்செப்டை டிடிவி தினகரன் சொல்லி அதை செயல்படுத்தியவரே செந்தில் பாலாஜி தான். அதன் அடிப்படையில எத்தனையோ லட்சம் உறுப்பினர்கள் சேர்ந்தாங்கன்னு சொன்னாங்க. அது என்ன டேட்டான்றதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா லட்சக்கணக்கான பேர் சேர்ந்தாங்க, ஒரு பெரிய எழுச்சி இருந்துச்சு. செந்தில் பாலாஜி இருக்கிறவரை அந்த கட்சி பலமா இருந்தது. அதே மாதிரி அதிமுகவுல அவர் இருக்கும்போது அதிமுகவினுடைய கொங்கு மண்டல தளபதிகளில் ஒருவராகவே அந்த அம்மா ஜெயலலிதா அவரை வச்சிருந்தாங்க. இப்படி எந்த இடத்துக்காக தான் பணியாற்றினாலும் தான் ஆற்றுகிற பணியை செவனே செய்து முடிக்கிற ஆற்றல் அவரிடத்துல இருக்கிறது. இப்ப சிறையிலிருந்து வந்திருக்கிறார். விட்ட பொறுப்புகளை எல்லாம் மீண்டும் செய்து முடிக்க வேண்டிய கடமை அவருக்கு இருக்கு. என்னை பொறுத்தவரையில் அண்ணாமலை தான் அவருக்கு ஃபர்ஸ்ட் டார்கெட். கோவையில மீண்டும் அந்த அரசியல் கட்டமைப்புகளை சரி செய்ய வேண்டிய இரண்டாவது டார்கெட்டை வச்சுதான் அவர் நகர போறாருன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
இப்ப பிஜேபி செந்தில் பாலாஜி வெளியே வந்ததுனால எந்த அளவு ஒரு கலக்கத்துல இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
பிஜேபி கலக்கத்தில் இருக்கிறதோ இல்லையோ, அண்ணாமலை மிகப்பெரிய கலக்கத்தில் இருக்கிறார். ஏன்னா ஏப்ரல் மாதம் அண்ணாமலை பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு செய்தியை சொன்னார். அது ரொம்ப மிக முக்கியமான செய்தி. அதற்கு முன்பு செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட போகிறார், இன்னும் 20 நாள் தான், 20 நாளுக்குள்ள செந்தில் பாலாஜி ஜெயிலுக்கு போறாரு. இந்த செய்தியை தமிழ்நாட்டுல முதல் முதலில் சொன்னவர் அண்ணாமலை தான். நீங்க யோசிச்சு பாருங்களேன், அண்ணாமலை ஒன்றிய அமைச்சர் இல்லை, நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லை, எந்த ஒன்றிய அரசினுடைய குழுக்களினுடைய பொறுப்பிலும் இல்லை, ஒரு சாதாரண வார்டு கவுன்சிலர் கூட இல்லை. எளிதா பேசிடுவோம் நம்ம, ஏன் இவ்வளவுலாம் போயிட்டு. ஆனா அண்ணாமலைக்கு செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட போகிறார் என்கிற செய்தி 20 நாட்களுக்கு முன்பாகவே கிடைத்திருக்கு. அப்போ செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட போகிறார்னு அண்ணாமலைக்கு சொன்னது யாரு? அண்ணாமலை தான் போய் அமித்ஷா காலிலும் மோடி காலிலும் விழுந்து எப்படியாவது இவரை கைது செய்யவில்லை என்று சொன்னால் கொங்கு மண்டலத்தில் நான் ஒரு செல்வாக்கை உருவாக்கி கொண்டிருக்கிறேன், அதற்கு மிகப்பெரிய தடையா இருக்கும். ஒரு செல்வாக்கும் அண்ணாமலைக்கு இல்ல. செந்தில் பாலாஜி ஜெயில இருந்தார், அண்ணாமலை என்ன வெற்றி பெற்று கிழிச்சிட்டாரா கோயம்புத்தூர்ல? வேட்பு மனுவையே தவறாக தாக்கல் செய்துவிட்டு இந்த தேர்தலில் இருந்து தப்பி ஓடலாம் என்கிற பகிரத முயற்சியை எடுத்தவர் அண்ணாமலை இந்த தேர்தலில். இதுதான் யதார்த்தமான உண்மை. செந்தில் பாலாஜி தான் இல்லையே, நீங்க வெற்றி பெற்ற வேண்டியதானே. எனவே அண்ணாமலைக்கு உண்மையிலேயே ஒரு நடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஏற்கனவே செந்தில் பாலாஜி குறித்து அவர் பேசிய செய்தி, இந்த ஏப்ரல் மாதம் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு சொன்ன இல்லையா, அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல அவர் சொன்னாரு, செந்தில் பாலாஜிக்கு தண்டனை நிரூபிக்கப்பட்டு விடும், அவருக்கு வந்து குறைந்தபட்சம் 5 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை கிடைக்கும். இவர் மட்டும் இல்ல, இன்னும் 8 அமைச்சர்களுடைய பட்டியல்கள் இருக்கு, போக போக என்ன ஆகுதுன்னு பாருங்கன்னு சொன்னாரு. இந்த ரிலீஸ் ஆகி வெளியில வந்துட்டாரு, மீண்டும் அமைச்சர் ஆகிட்டாரு, தேசிய கொடி பொருத்தப்பட்ட கார்ல 2 நாட்களாக வலம் வந்து கொண்டிருக்கிறாரு, அவருடைய அமைச்சர் பணியை செவ்வனே செய்து கொண்டிருக்கிறாரு. எந்த போர்ட்போலியோவில இருந்தாரோ அதே போர்ட்போலியோ எந்தவித சேதாரமும் இல்லாமல் தமிழ்நாடு அரசு சார்பில் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார், முதலமைச்சர் அதை கொடுத்திருக்கிறாரு. இப்ப என்ன செய்ய போறீங்க? தனிப்பட்ட முறையில் அண்ணாமலைக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி. ஏன்னா அவர் அந்த பிளைட்ல எமர்ஜென்சி எக்ஸிட்டை ஓபன் பண்ண செய்தி, அவர் அந்த ரஃபேல் வாட்ச் வாங்கின செய்தி, அதுக்கு பில் இல்லை என்ற அந்த செய்தி, இவையெல்லாம் இந்த நாட்டு மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டியவர் செந்தில் பாலாஜி. அதுல அண்ணாமலை சிக்கி சின்னாபின்னமானார். அண்ணாமலையால எந்த விதமான பதிலையும் பத்திரிகையாளர்களிடத்திலையும் சொல்ல முடியல, நாட்டு மக்களிடத்திலையும் சொல்ல முடியலையே சார். இவ்வளவு நெருக்கடியை அவர்தான் கொடுத்தார். எனவேதான் இவருடைய அரசியல் வாழ்வை மூடு விழா நடத்தி முடித்துவிட வேண்டும் என்று முடிவெடுத்தார் அண்ணாமலை. அதற்கான காய்கள் நகர்த்தப்பட்டன. ஆனால் இப்போது மீண்டும் விடுதலையாகியிருக்கிறார். எனவே பாஜகவுக்கு பாதிப்பு என்பதை விட அண்ணாமலைக்கு தனிப்பட்ட முறையில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். இப்பயே அண்ணாமலை கலக்கத்தில் தான் இருப்பார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அதை தாண்டி கொங்கு மண்டலத்துல உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு முகமும் முகவரியும் இருந்தது என்பது யதார்த்தமான உண்மை. ஆனா அன்னைக்கு இருந்த தலைவர்களிடத்துல எல்லாம் ஒரு கண்ணியம் இருந்தது. இல. கணேசன் போன்றவர்கள், CP Radhakrishnan போன்றவர்கள், பொன் ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி அருவருக்கத்தக்க கட்சி என்கிற அந்த ஒரு மனநிலை மக்களிடத்துல இருந்தாலும், இவர்களெல்லாம் பொது நிகழ்வுகள்ல பங்கேற்கக்கூடிய காட்சிகள், இவர்களெல்லாம் பொதுமக்களிடத்துல ஜனரஞ்சகமாக பழகக்கூடிய காட்சிகள், அவர்கள் மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட அன்பு. எனக்குமே ஒரு நல்ல நட்போடு இருந்தவர் தான் அண்ணன் இல. கணேசன். இன்றைக்கும் எங்கே சந்தித்தாலும் அரவணைத்து பேசிக் கொள்கிற அளவுக்கு ஒரு நட்பு பாராட்டுகிற ஒரு இடத்தில் தான் அவரும் நானும் இருக்கிறோம். அதுல ஒரு மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனா கொள்கை ரீதியாக முரண்படுகிற இன்றைக்கு அண்ணாமலையோடு அப்படி யாராவது தனிப்பட்ட நட்பு பாராட்ட முடியுமா?
ஹெச் ராஜாவோடு யாராவது அப்படி தனிப்பட்ட நட்பு பாராட்ட முடியுமா? கருநாகராஜனோடு அப்படி நட்பு பாராட்ட முடியுமா? பாரதிய ஜனதா கட்சி ஒரு மோசமான கட்சி என்கிற பெயரை அண்ணாமலை தலைவரானதற்கு பிறகு தேடி வந்திருக்கிறார்கள். அதே மாதிரி நீங்க கோயம்புத்தூர்ல அவர்களுக்கு ஒரு வாக்கு வங்கி இருந்தது என்பது யதார்த்தமான உண்மைதான். அந்த வாக்கு வங்கி இல்லைன்னா வானதி சீனிவாசன் வெற்றி பெற்றிருக்க முடியுமா? ஆனா இப்ப என்ன நிலைமை? செந்தில் பாலாஜி வந்ததற்கு பிறகு தலைகீழ் மாற்றம் நிகழ்ந்திருக்க. கோயம்புத்தூர்ல உள்ளாட்சி தேர்தலில் 100 விழுக்காடு வெற்றியை தேடி தந்திருக்கிறாரே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு. ஒரு இடத்தில் கூட எதிர்த்தரப்பினரால் வெற்றி பெற முடியாத நிலைமை இருக்க, ஒரு சேர்மன் உண்டாக்கி இருக்கிறாங்களா? ஒரு மேயர் உண்டாக்கி இருக்கிறாங்களா? ஒரு ஊராட்சி மன்ற தலைவர், ஒரு பேரூராட்சி மன்ற தலைவர், யாரையுமே உருவாக்க முடியாத ஒரு கையேறு நிலைக்கு பாரதிய ஜனதா கட்சி மட்டுமல்ல அதிமுகவும் போயிருக்கிறது. எனவே பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு தான். அதன் பொருட்டு தான் 3 நாட்களாக தமிழிசை போன்றவர்கள் அவர் என்ன தியாகியா, அவர் என்ன தியாகம் செய்துட்டு ஜெயிலுக்கு போயிருக்கிறாரா, செக்கிழுத்த செம்மலா என்றெல்லாம் கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருப்பது அவர்களுடைய பயத்தின் வெளிப்பாடு என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.